காலங்கள் ஆகின்ற பொழுது அந்த வளநாட்டு சீமையில தானே சாமி என்ன நடக்கு தங்கையம் பேருமான் உன்னுடைய தருமன் எப்பொழுதும் போல காடுகர போறதும் தோட்டம் துறவு போறது வாழக்கறந்து கொண்டு வீட்டுக்கு வாரதமா இருக்கிறாங்க.
ஆகும்போது போறது இருக்கிறாங்க.
இப்படி தாவர கவனிச்சு ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம் பரமன் கொடுத்த வரம் பாலன் வரங்களானது ஒரு 30 நாள் 35 நாள் 40 நாள் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
அப்படி இருக்கையிலே ஒரு நாள் தினத்துல முடியாக்கம் ஒரு காடுகர போயிட்டு பாலக்கறந்து கொண்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறார். இந்த நேரத்துல தாமர கவனிச்சு வளநாட்டு மாளிகைக்கு முன்னால வந்து உட்கார்ந்துகிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறார். என்ன பண்றாங்க
என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. சேராத அதாலும் சாப்பிட்டு போட்டாலே என்னமோ.
அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
இங்க வாங்க. ஏன் சாமி வாங்க வாங்க வாங்க.
தாமரை அப்புறம் இது என்ன என்னமோ வாயில போட்டுக்கிட்டே இருக்கிற?
ஏனுங்க? அது ஓடக்கல்லுங்க. நீ காட்டுக்கு போறீங்களா?
தாமரை கடலை இல்லையே நீ.
வாரபோது அதெல்லாம் நல்லா இருக்காதுங்க. வாரபோது நல்ல மாவு கல்லா பார்த்து பொறுக்கிட்டு வாங்க.
இத்தனை நாள் பட்டாணிக்கல்ல வேணும் பொட்டுக்கல்ல வேணும்னு கேட்பேன், இன்னைக்கு என்ன ஓடக்கல்லு கேட்குற?
ஏனுங்க ஏனுங்க மாங்காய் இருக்குதுங்களா?
மாங்காய் இங்க ஒரு மாதிரி
சந்தையில பார்த்துட்டு வந்த வரையிலே
இங்கே மாங்காய் வேணுமா?
ஏ நம்ம தோட்டத்தில் இருக்குதுங்களா?
ஆமா,
இருந்தால் ரெண்டு பொறிச்சிட்டு வாங்க நாளைக்கு.
ஒரு நாள் கூட மாங்காய் வேண்டாம் பையே.
அதெல்லாம் அன்னைக்குங்க.
இன்னைக்கு என்ன நாம வைக்கப்படுற, என்னாச்சு?
ஐயோ இன்னைக்கு மாங்காய் வேணுமாட்டு இருக்குதுங்க.
ஐயோ சரி, முதல்ல சாப்பாடு இருக்குதா?
சாப்பாடா? நானும் கேட்டேன்.
எனக்கு சாப்பாடு போடு, அப்புறமா நீ மாங்காய் அப்புறமா கேட்கல போய் கொண்டார. நீ கேட்க மாட்டேன், இன்னைக்கு மாங்காய் கேட்குற, கொண்டாந்தாரு.
எப்படிங்களா
முதல்ல சாப்பாடு போடு.
சாப்பாடுங்களா? கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க.
அதெல்லாம் அங்கேயே கழுவிட்டு
எங்க சம்மந்தம்பாலத்திலையா?
மெட்டு மடையில மெட்டு மடையில கழுவிட்டு தான் வந்தேன்.
இல்லைங்க, நீங்கள் போங்க. அந்த தண்ணி சாவடியில் போய் உள்ளுக்குள்ள தண்ணி காஞ்சி கிடக்குது. தண்ணி பார்த்துட்டு வாங்க, இல்லைண்ணா
இரு,
கிட்ட போயிட்டு வந்துடாதுங்க.
நான் எப்போ போய் தாலிக்கோள காலை.
தண்ணி இப்படிதான் வாக்குறதா?
ஆமரே காலையில நலசாச்சு.
ஏனுங்க இல்ல முழங்காலோடு நனைஞ்சிருக்கு, கையெல்லாம் அப்படியே இருக்குது, மூஞ்சியெல்லாம் அப்படியே இருக்குது.
அது வேண்டாம், காலு தானே புழுதி அடிச்சது. நான் என் தாய்க்கோள் விட்டு கழுவிட்டு வந்துட்டேன். சாப்பாடு போடு.
கையை கழுவிட்டு வாங்க.
கையெல்லாம் அங்கேயே கழுவிட்டேன். சும்மா கழுவு கழுவுன்னு பாரு.
ஏனுங்க பல்லே விளக்கிளியாட்டு இருக்கு.
அல்ல அல்ல அங்கேயே குச்சி முடிச்சு விளக்கிட்டு தான் வந்தேன்.
எங்க குச்சி காணுமா?
காட்டுலதே காட்டில் என்ன வேலை இருக்குது? அங்கிருந்து வர வரையில் பளிச்சுன்னு பிடுங்கிட்டு வந்துட்டேன்.
என்னத்தை முடியாச்சா?
பல்லு தேய்ச்சி தேய்ச்சி
அந்த நேரத்துல தானே அப்ப தாமர தயார் நிலையில இருக்கின்ற பொழுது எங்க உன்னுடைய வந்தான தண்ணீர் சாவடியிலே போய் அப்படியே நீராடி வர நேரம்
சரி,
வேலையிலே
வாக்கு சுட்டு பல்வேலைக்கு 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 பகவான பத்தி கொண்டு பத்தி கொண்டு உன்னோடைய
பல்வேலைக்கு பல்வேலைக்கு மகாவாக்கு சுட்டு பல்வேலைக்கு அம்பாக்கு சுட்டு அம்பாக்கு சுட்டு பகவான பக்தி உண்டு அம்பவானே பக்தி உண்டு
பல்வேலைக்கு பல்வேலைக்கு ஏ சுங்கு சுட்டு பல்வேலைக்கு சுங்கு சுட்டு சுங்கு சுட்டு சூரியனை பத்தி கொண்டு பத்தி கொண்டு உன்னோடையாம்
பல்வேலைக்கு பல்வேலைக்கு சுக்கு சுட்டு பல்வேலைக்கு அஞ்சுக்கு சுட்டு சுக்கு சுட்டு சூரியன பக்தி உண்டு அம்பக்தி உண்டா பக்தி உண்டு
பல்வேலைக்கு பல்வேலைக்கு பல கொண்டு பல்வேலைக்கு பல கொண்டு பல கொண்டு ஓல கொண்டு நவழிச்சு அண்ணவழிச்சு குன்னோடையா
தேவல் வேலைக்கு தேவல் வேலைக்கு மகாபால கொண்டு பல்வேலைக்கு அம்பல் வேலைக்கு அம்பல் வேலைக்கு உடை கொண்டு நாவாலச்சி அண்ணாவாலச்சருன்றோடையாம்
பல்வேலைக்கு பல்வேலைக்கு.
ஓ
இப்ப எப்படி இருக்குது? வாங்க வாங்க உட்காரு வாங்க.
பாதி பழம் குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன்.
பல்ல விளக்கு உடையுமா?
பல்ல விளக்கு தண்ணி வாருன்னு என்னதான் பண்றது? ஒரு சோறு போடுற போல எத்தனை வேலை வாங்குற? சாப்பாடு போடு.
அப்ப நல்லதுன்னு உன்னுடைய தருமனுக்குத்தான தாமரை எரியனாட்சி பஷாப்பிடுங்க மண்ணான்னு
ஆமா அண்ணா
சாமி சாதாம் கொண்டு பரிமாறு ஒரு ஆள் நேரம் அது எல்லாம் வீணா போகுது.
எல்லாருமே வாங்க
எங்கே
சாப்பிடுங்க.
கொஞ்ச நேரம் ஆகணும்.
அப்படின்னு அவையெல்லாம் சாப்பிட்ற போதே நானும் சாப்பிட்றேன்.
அப்பா கலையில விரிச்சு
ஆமா இளவிருச்சு
தாமரையா லிமியோனி தோடச்சாம்
விரிச்சு
தன்னே நன்னா நானே நன்னா
ஏகோ அண்ணி தோழிச்சு
சாப்பிடுங்கோ அம்மன்னா என்று
ஆமா ஆமா அம்மா என்று
அண்ணாவர்க்கு சாதம் மாறி மாறியே
சாப்பிடுங்கோ அம்மா என்ன
அண்ணே நன்னா நானே நன்னா
அமரைய சாதோ மாறி மாறி
அண்ணாவர்க்கு கொத்து பாரு பூவச்சு
ஆமா ஆமா பருப்பு வச்சு
சமாரைய குசாமே சோரிந்தாம்
கொத்து பருப்பு வச்சு
ஆமாம்பாரு பூவச்சு
அமரையும் பூசாம அன்னை சோரிச்சா
எங்கோ மன்னா என்று
ஆமா அம்மா என்று
தாமரைய உபசாரணே செய்தாரே.
மன்னா என்று
ஆமா ஆமா மன்னா என்று.
அமரையும் பத்தினியோ வசாரண செய்தாரே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் கெட்டு நின்னாத்தே உங்களுக்கு சாப்பாடு உள்ள ஓரம்.
நீ இல்லைன்னா தயிரோடு இருக்கா அதோட இருக்கான்னு சாப்பிட்டு நீ இருக்கிறதுனால கொஞ்சம் ரசம் வேண்டாம்.
ஏனுங்க ஐயோ ரசம் ஊத்திக்குங்க. ஏ
எனக்கு இது தயிரோடனா கொஞ்சம் சாப்பிடுவேன். ரசம் விக்கிக்குது, சாப்பிடவே முடியறது இல்லை.
ரசம் போச்சாதுவோம். ஏனுங்க
வைங்க வைங்க, அப்புறம் சாப்பிட்டுக்கிறாங்க வைங்க.
சுவாமி சாப்பிட்டீங்களோ? ஏனுங்க ஐயோ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஏனுங்க அந்த தொன்னமே அந்த திண்ணமே உட்காருங்க.
ஓ தின்ன மேல உட்காந்துக்கிறேன்.
அப்படிங்கிற நாம தானே எங்க அண்ணவருக்கு வேணும்னு சொல்லி
ஏய்
சரி.
அந்த நேரத்துல தானே அம்மானு மானூர் வெத்தலையே வெத்தலையே
அண்ணா வர வெத்தலையும் வெத்தலையே
மதுரை நல்லோ மதுரை நல்ல கழிப்பாது கழிப்பாது
மானூரே மானூர் வெத்தலை வெத்தலையே
வெத்தலையே வெத்தலையே.
இங்க மகர மதர காளி பார்த்து காளி
சுண்ணாம்பு அளவை பார்த்து போடணும்.
வச்சு கொடு, வச்சு கொடு.
நம்ம போட்டீங்கன்னா வாய் வந்து போகும்
நீ வச்சு கொடு, சுண்ணாம்பு அளவா வச்சு கொடு.
அப்படிங்களா? சரி சரி. என்ன தான் போலம் தரித்து அன்னவர் சந்தோஷமானாரே நேரம்
ஆஹை வேலையிலே
பிறப்பாடு தாமரையும் அன்ன ஆகாரங்களை எல்லாம் அருந்துவிட்டு அப்படி வந்து பக்கத்தில் உட்கார்ந்து இருவரண்டு பேர் ஆலோசனை செய்தாரே நேரம்.
அருந்து விட்டு வேலையிலே.
ஏன் சாமி இல்லை எப்பவுமே இப்படி இல்லைங்க.
ஓ எப்படி
இப்ப ஏனோ எனக்கு புளிப்பா சாப்பிடணும் போல் இருக்குது, என்னமோ மாதிரியே இருக்குது கொண்டு கோலை.
பச்சை புளிங்காய் வேணுமா?
ஆமா, தெவுருகாயா கொண்டாங்கோ இருக்குதுங்களா?
அதுதான் இருக்குதே. மாங்காய் கேட்ட.
ஆமாங்க, அதுவும் கொண்டாங்கோ.
அப்புறம்
அப்புறம் நல்ல மாவுக்கெல்லாம் பார்த்து ஓடக்கல் பொறுக்கிட்டு வாங்கோ, நல்லா இருக்குமுங்களாக்கு
அடி ஆமா ஆமா, நேற்று கூட சுண்ணாம்பு கல் இத்தச்சோடு 3 கல் பார்த்தேன்.
சுண்ணாம்புக்கல்ல. அது எதுக்கு
மாவாட்ட போக வாயில போட்டா கல்லுதே.
அப்படிங்களா? அப்ப நாளைக்கு பொறுக்கிட்டு வாங்க.
கொண்டாந்துறேன், நெசந்தே கொண்டாந்துறேன் உனக்கு ஆகுது.
இப்படி எல்லாம் அரியராட்சி ஆனவர்களுக்கு ஈசன் கொடுத்த இனிய வரமானது இந்த பாண்டவர்கள் தானே.
ஆமா,
மூன்று பேர்கள் வந்த தாமரையுடைய அங்கத்தாலே கருவு உருவானது.
உருவானது.
அப்படி உருவாகும் போது நாளொரு மேனியுமா போலொரு வண்ணங்களாம் அவைய வாழ்ந்துமே வராங்க நேரோ.
ஆஹா வேலையிலே.
ஏன் சாமி உள்ளுக்குள்ள என்னமோ மாற தெரியுது.
ஓ என்ன ஓடக்களை தைக்க வேண்டாம், ஓடக்களை தெல்லு வயிற்ற வலிக்க மாட்டிருக்குது, உள்ளுக்கோல என்னமோ பண்ணிருக்கிறா.
ஏனுங்க இப்ப எம்பிட்டு நாளாச்சு நாம வரமாங்க போயிட்டு வந்து.
ஆனா எனக்கா கணக்கு தெரியும், குடும்பன்ற பொம்பளை நீ, கணக்கு உனக்கு தானே தெரியும்.
பின்னே
ஓ
கணக்கு பார்த்தா ஒரு 60 நாள் 2 மாசம் நெருங்கிட்டு இருக்குது பாத்துக்கா.
போய் வந்து
வரமாங்கருக்கு போயிட்டு வந்து
அதான் சரியா போச்சுங்க. இந்த ரெண்டு தவக்கா தலைக்கு குளிக்கவே இல்லைங்க.
போ சரி, இத்தனை வேடி விழுகுது ரெண்டு தலைக்கே தண்ணி பார்க்கலீங்கிறா.
முக்கவாசம் மணிக்கு தலைக்கு தண்ணி வாக்கலைனா
இல்லைங்க, தலைக்கு அப்பப்போ தனி வாத்துக்கும் நல்லங்க.
ரொம்ப அம்பா இருக்குது. 2 நாள் ஒரு நாளைக்கு ஒருக்காவது அவுத்து விட்டு தலைக்கு அரப்பு கருப்பு சேவக்காய் கேவக்காய் ஓடி தண்ணி பார்க்கணும். அப்பதான் இல்லை இல்லைன்னா
அது வேறீங்க துப்பு கெட்ட வேலை.
என்ன
ஆம்பளைங்களுக்கு என்ன
எங்களுக்கு என்ன
ஆம்பளை சேம்பு போட்டு குளிச்சுக்கு போ.
ஒரே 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 சொம்பு ஊத்துனா போகுது, தலையோட உதறிடுவோம். காக்காயாட்டம்.
உதறிட்டு போற வீதே. ஆமாங்க,
இன்னும் உன்னையாட்டம் 60 அடி கோந்தல் எடுத்து அடிச்சுக்கிட்டு என்ன நீதிக்கிட்டு கிடக்குற.
அது உதறிட்டு போயிருவீங்க.
இவ தலை காயாது தலை காயாதுன்னு.
ஏனுங்க இல்லையே உதறிட்டு போயிருவீங்க. ஆனா அவத்தனைப்படுற வீலுக்கு தான் தெரியும்.
ஓத்தினி என்ன ஓத்தினுங்க?
ஆகட்டுங்க.
ஆ
இப்போது தானே ஈசன் கொடுத்த இனிய வரம் என்பது எனக்குத்தானே கெற்பம் தரித்திருக்கிறது சுவாமி.
ஆ
2 மாசம் ஆச்சுங்க
2 மாசமா
முழுகாம இருக்கணுங்க.
முழுங்கிட்டியா?
2 மாசம் ஆச்சு. சித்தரைக்கு முன்னையே வந்துட்டுங்க.
ஆமா, மழை முடிச்சுக்கிட்டு போடவே மாட்டேங்குது போறக்கு.
வைகாசி முடிய போகுது கணக்கு மாசம் 3 ஆகி போச்சு.
அதை கணக்கு சொல்றியா? அது 3 மாசம் தானே. அது 3 மாசம் ஆனாலும் இங்கே சாப்பாடு கொண்டாந்துடுறாங்க.
நான் பொய் எப்பவும் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் நீ 2 மாசம் ஆச்சு 2 மாசம் ஆச்சுன்னு கிடக்குற.
ஆனால் இளமேல எழுந்திருக்கும் எம்பெருமாம் ஆயவன் இருவையிலே வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம் எனக்கு கரு உருவாயிருக்கு, கர்ப்பமாக இருக்கிறோம்னு சொல்றேன். என்னே தாமரே, மிக்க சந்தோஷம்.
ஏஞ்சாமி
2 மாசம் ஆயிடுச்சுங்கிற.
குமி அப்படின்னு
கொஞ்சம் பொடு பொடு தெரியுது பாரு.
என்ன இல்ல அன்னைக்கு சொன்ன குழந்தை பிறக்கிறதுக்கு 10 மாசம் ஆகுமனே, இப்பதான் 2 மாசம் ஆகிருக்குது.
குமியாத.
இன்னும் 8 மாசம் ஆகணும்.
ஆகணும். எளிதா
இப்பவே
இல்லை, நீ சொல்லங்காட்டித்தான் பார்த்தேன், கொஞ்சம் பெருசாத்தான் இருக்கு.
துடுப்பு இருக்குது, பொடு பொடுன்னு இருக்குது.
பாச்சா இதேடு பாங்கு பதனமா இரு, திப்பு திப்புன்னு தெரிஞ்சடாத.
ஏன்
இல்லை திப்பு திப்புன்னு அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காது. இத்தனை நாள் இருந்த மாதிரி இத்தனை நாள் இருந்து ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அவரியத்துக்கு ஆடிக்கிட்டு போனேன். இனிமேல் அப்படி எல்லாம் இருக்காது
ஏனுங்கோ என்ன வள்ளுவர்களா இருந்தா கூட பரவாயில்ல, நம்மளுக்கோ வயதான பாதி நெருங்கி போச்சு.
சொல்லுவாங்கல்ல. ஆ ஆ
இப்படி வயதான உறவு 3 மக்களுக்கு வரமாங்கிட்டு வந்திருக்கிற. அந்த 3 மக்களுடைய அங்கத்தை போல பக்குவமா நீ தானே பார்க்கணும், பாதுகாப்பா வச்சிருக்கோணும்.
ஆமாம், அதுக்குத்தான். ஆமாம்,
அதனால இந்த வெயிட்டி எல்லாம் தூக்கிறாதீங்கிறீங்க.
தூக்காத, முடிஞ்ச அளவு நான் தூக்குறேன்.
சாத தண்ணி அதெல்லாம் ஆளு இருக்கிறாங்க.
இல்லை முடிஞ்ச அளவு நான் தூக்குறேன், நீ தூக்கிடாத ஒன்னையும். ஆமாம்,
நீ குழந்தைய மட்டும் பத்திரமா சுமந்தீங்கன்னா போதும்.
பத்திரமா பாது இது.
ஆகட்டுங்கள் மன்னா.
ஆ
அப்படி ஏற்பந்தரைச்ச போதுதானே அந்த தாமரையரியனாட்சி கொன்னுடைய தருமனும் அந்த வளநாட்டு மாளிகையில் நம்மளுக்கு எப்படி ஏற்பம் தரிச்சிருக்குது.
சரி சரி,
இனி ஊர் உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல.
இருக்கிறாங்களோ தெரியல,
தெரியாது.
இல்லை போக போக எல்லாம் தெரியுமுங்க சொல்லுவாங்க.
தெரியும். அம்மா தாமரே, உனக்கு மட்டுமா வரமாங்கின, நீ நாட்டு மக்களுக்கே வரமாங்கி இருக்கிற, எல்லாருக்கும் மக்க வரம் கிட்டும் வரு.
அப்படி என்ன அப்படிங்கிறதானே தாளமாங்குழந்து சந்தோஷம்
அடடா,
தன்னம் தானே நானே நன்னா
ஒரே அக்காலம்மா
இந்த குழந்தே
ஒரே
22 புராணஞ்சு தன்னை தானே நானே நன்னா
இன்பமான குழந்தை
ஆமா ஆமா நம் மன்னவன் தேவியும் மகிழ்ச்சியாக
இருந்தாங்கோ.
ஆமரே பார்த்தா பார்த்தவனையும் பார்த்தாலும் நல்லா இருக்குது. அப்புறம் சோறு இருக்குதா?
ஓரா மாதம் உடல் அதுதான் தளர்ந்தே,
ஆமா.
ஓரா மாதம் உடல் அதுதான் தளர்ந்தே,
ஏய்
ஈரா மாதம் இடையெல்லாம் திருத்து,
ஆமா.
மூன்றாம் மாதம் முகமெல்லாம் வெளுத்தே,
ஐ
நான்காம் மாதம் நசக்கையோர் மசக்கையானா.
மசக்கையோ மசக்கையான.
இப்படி தாமரைக்கு 4 மாதங்கள் 5 மாதங்கள் ஆயிட்டு இருக்குது. அப்படி இருக்க அந்த வளநாட்டு மாலையிலே எங்க தாமரைக்குத்தானே அம்மா உண்டாலே உண்டாலோ உறக்கம் இல்லை, வர உறக்கம் இல்லையா,
அம்மா உறக்கம் இல்லை, உறக்கம் இல்லை.
தாமரைக்கு ஒரு நேரம் ஒரு நேரம் தூக்கம் இல்லை, கண்ணே தூக்கம் இல்லையா,
உண்டாலே உண்டாலும் உறக்கம் இல்லை, உறக்கம் இல்லையா.
உறக்கம் இல்லை, வர உறக்கம் இல்லையா,
தாமரைக்கு ஒரு நேரம் ஒரு நேரம் தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை.
தாமரையா போல ஓடையா பல ஓடையை உண்டாரே அம்மா உண்டாரே,
அம்மா உண்டாடு உண்டாலே.
தாமரைக்கு பாலும் நல்லோம் பாலையங்கேறிப்பதில்லை கண்ணை சேரிப்பதில்லை,
அம்மா பாலோடோ பாலோடோ உண்டாளு உண்டாளு.
ஆடாடா உண்டாரே உண்டாரே
தாமரைக்கு பாலு அல்லோ பாலும் சேரிப்பதில்லை சேரிப்பதில்லையா
சுவாமி வாருஞ்சேரிப்பாதில்லே தாமர பத்தினிக்கும் தூக்கமில்லை பத்தினிக்கு.
தூக்கம் இல்லை.
இப்படி தாமரைக்கு எதை சாப்பிட்டாலும் வாய்க்கு பிடிக்கிறதில்லை.
ஆமா,
ஓ
இங்கே தான் வரணுமா? ஏன் கொஞ்சமா சாப்பிடுன்னா கேட்டையா?
கொஞ்சமா சாப்பிடணும்.
கொஞ்சம் சாப்பிடு, வாங்கு வதன மாதிரி வாய் ஒவ்வொரா இருக்கிற கொஞ்சம் சாப்பிடு. இல்லை அன்னாடும் போடுற அளவே போட்டு சாப்பிட்றா.
சாப்பிடவே இல்லைங்க, பெரட்டுதுங்க.
வேண்டான்னு சொன்னா கேட்டையா? இப்போவே 2 மாதம் 3 மாதம் ஆகாதுக்கு முன்ன இப்போவே உங்கோ உங்கோங்கிற இன்னும் 7-8 மாதத்துக்கு நான் என்ன பாடுபடுற போறனோ தெரியல.
இப்படியாக தாமர கவளச்சி நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக வாந்திகளானது இருக்கிறதும் கிருகிருன்னு வரக்கூடியதாக இப்படி தாமரையானவர் சிரமப்பட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த தகவலானது அப்படியே காட்டு தீ போல நாடெல்லாம் பரவுது.
ஆமா.
பாச்சலூர் பங்கும் பங்காளி கவுண்டர் இல்லத்து தகவல் தெரியுது.
ஆ
இந்த நேரத்துல பங்காளிக்கு ஒன்று கவனிச்சு பேசிக்கிறாங்க.
ஓ ஏண்டி அடி உனக்கு தெரியுமா?
ஓ காட்டின தாண்டி தெரியும் தெரியுமா நகரே?
நான் நினைத்துக்கிட்டு காட்டு துப்பு கட்டவள. அடியே அது அந்த தாமரை இல்லை,
பாமரை
ஆமா, குளத்து கோலம் இருக்கு.
தாமரை பாமரைங்கிற இவ துப்பு கட்டவ.
அடே குளத்து கோலம் இருக்கு.
அந்த தாமரை எல்லாம் அந்த பொண்ணுடைய கவுண்டர் பொண்டாட்டி தாமரை.
அதே
ஆனா நம்ம கொழுந்தியாத
அவதான் முறமாங்கிட்டு இந்த வரமாங்கிட்டு வந்து அப்படி அப்படி இருக்கிறாளாவா.
எப்படி எப்படி
துப்பு கெட்டவளை. அதுக்குத்தே நம்ம மாமனாரெல்லாம் போய் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு நம்ம செல்லாண்டியம்மன் கோயில தேர் ஓட்டி வச்சு எல்லாம் அடியோடு போனாங்க.
அவி போயிட்டு போறாங்க, உப்பாவை உண்டாகி இருக்கிறான்.
அதனால இதெல்லாம் ஆறு ஆனது. நம்ம மாமனார் கூட்டம் போய் இதெல்லாம் பண்ணினாங்க.
ஆமா
அடுத்தபடியாக இப்ப அவங்க உண்டாயிருக்கிறான்னா ஏய் குழந்தை கிடைச்சாலும் கிடைச்சி கிடைக்காட்டி கிடைச்சிரு.
ஆமா. ஓய்
அல்ல
உந்த தெய்வம் நம்ம செல்லாண்டியுமே.
கசமுசு கசமுசுன்னு பேசிக்கிறாங்க. ஏ 5-7 பேர் அங்கே பேசினாங்க மூணாமா அப்படின்னு.
ஏ
என்ன மூணு?
3 குழந்தைக்கு வர வாங்கியிருக்கலாமா?
ஆமா, பேராசக்காரி போ. வயசான காலத்துல மூணு பிள்ளைக்கு வர வாங்கி
அதான் பாரு
அப்படியானால் இதைய நாம் இப்படி பேசிக்கிட்டு இருந்து என்ன பிரயோசனம்? என்னவே ஆயிரம் வந்தால் நாம் ஒரு தவக்கா போய் பார்த்துட்டு வரலாமா?
பார்க்கலாம்.
ஏய் இல்ல பலகாரம் பண்ணி கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வரணும்.
ஏடி இவன் விசுக்குன்னு வெறுவாயில்.
பலகாரம் அந்த ஐயமூட்டை வந்து கொண்டாடாது.
ஆனா நாம் எப்படி போறது? பலகாரம் கொண்டு போறது நம்ம பங்காளி கொண்டாட்டிய போச்சு.
அப்ப சும்மா போய் வேது பார்த்துட்டு வந்துடலாங்கிறியா?
ஏ எதுக்கு போனாப்பல ரெண்டு பழமே கேட்டாப்பல என்ன போகுது?
ம்
ஏ
உனக்கு சொல்லியே கொடுக்கணும். வடக்காடு வடக்காடு.
அதுக்கு அவி பலகாரம் பண்ணிட்டு வந்தா தான் கொண்டு நான் இந்த பப்பாளிக்காயி எள்ளு மாவு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா போதும்.
அதுக்கும் அவைய கொண்டு வந்து கொடுத்தேண்டி ஆகணும்.
இல்ல இவ கூறுகட்ட முண்டா என்னங்கிறான்னு வாய்
ஏய் பப்பாளிக்காயெல்லாம் கொண்டு போறதுக்கு
என்னங்கிறா
பப்பாளிக்காய் கொண்டு கொடுக்க சொல்றாளே மாசமா இருக்கிறவளுக்கு.
அவங்க என்ன கூடாதா?
இவ்வளவு காலத்துக்கு முறவு தில்லை கைலாசம் தன்னாசி கோம்பையில் போய் மக்கள் வரமாயிட்டு வந்திருக்கிறா தாமரை. அவளுக்கு கொண்டு பப்பாளிக்காயும் எள்ளுமாவும் கொடுக்கலாம்னு சொல்றேன்.
அது போ. நான் இந்த மூணாம் பேர் நம்ம பையன் இந்த பையன் பிறந்தான் பாரு, பப்பாளிக்காய் அண்ணாடு தின்னுக்கிட்டே தான் இருந்தேன்.
அதே உனக்கு ரெண்டே போதும், நீ இதை எதுக்குன்னு பப்பாளிக்காய் இன்னொருங்க தின்னு
அப்போ நிக்கலியில ஓ
பிறந்தாதான் தீரு, வேண்டான்னு நினைக்கிறீங்களுக்கு பிறந்துரு இருக்கு.
வேணுங்கிறவங்களுக்கு இப்படி எல்லாம் பார்த்தால் ஒரு பங்காளிக்க ஒன்று கவனிச்சியதானே நாம ஏதாலும் கொண்டு போய் கொடுக்கலாம்னா அதுக்கு இப்ப போக முடியாதல்ல. அவைய வெட்டா பிறந்தவங்க வந்து கொடுத்துட்டு போறோம், அப்பதான் நாம போக முடியும்.
ஏன் அப்பா ஒரு மரியாதையா இருக்கு.
எதுக்கு பின்ன போறோம், பொறுத்து இருந்து பார்க்கலாம் போறோம். இப்படி எல்லாம் நாட்டு மக்கள் உட்பட யாவர்களும் ஆளுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆனா தாவர கவனத்துக்கு 5 மாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ
இப்படி இருக்க ஒரு நாள் தினத்திலே அந்த மணியங்குறிச்சி வரிக்குழந்தாக்க ஒன்றுடைய மாளிகையிலே அண்ணன் தம்பிகள் சிவக்குழந்தாக்க ஒன்றர் மலைக்குழந்தாக்க ஒன்று அவையோட இல்லத்திலேயும் தாவர கவனிச்சி அன்னைக்கு போட்ட சபதத்தின் பிரகாரம் நான் காசி பொன்னாம்பலம் தேவர்வாரம் தேவலோகத்திலே மக்கள் வரமானது வாங்கி வருகின்ற பொழுது உங்களுக்கும் ஆளுக்கு ஒரு மைந்தனுக்கு வரம் வாங்கி சொன்னாங்களே, அதன் பிரகாரமே அந்த மணியங்குறிச்சி மாளிகையிலும் சிவக்குழந்தாக்க ஒன்றர் மலைக்குழந்தாக்க ஒன்று மனைவி அவைகளுக்கு கர்ப்பமா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ பிரகாரம் வருகின்ற போது வருகிறேன். ஆ இருக்கிறாங்க.
இப்படி இருக்கையில இந்த தகவலானது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா
தாமரை கவனிச்சி வந்து மாசமா இருக்க தகவல் தெரியுது.
தெரியுது.
அப்ப அண்ணன் தம்பி எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஓ ஓய்
ஆனா ஏனுங்க அண்ணா, நம்ம தங்கச்சி உண்மையிலுமே கட்டிக்காரி, நம்ம தங்கச்சி தாமரத அன்னைக்கு நம்ம ஒண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு சேவகமார்ட்ட 5 மணி சவுக்கு கொடுத்து கெஞ்ச கெஞ்ச அடிச்சு முடுக்கணும்.
என்னைக்குதான் குறைஞ்சிருக்கிறா. ஆ வெளியே பேசாத, நம்ம பொழப்பத்தனத்தை வெளியே பேசாத.
ஏன்
வெளியே சொன்ன வெக்கம் உள்ள ஓட்டா துக்கம்.
ஆ
இப்படி எல்லாம் பண்ணோம்.
ஆ
அன்னைக்கு தாமரை கம்முன்னு போனாளா, நான் காசி பொன்னாம்பலம் தேவர்வாழம் தேவலோகத்திலே மைந்தன் வரமானது வாங்க வருகின்ற பொழுது உங்களுக்கும் ஆளுக்கு ஒரு மைந்தனுக்கும் வரம் வாங்கிட்டு வரணும்னு சொன்னான்.
ஆ
அதே போல நம்ம வீட்டுலயும்
ம்
மோசமா இருக்கிறாங்க.
மாசமா இருக்கிறா பொண்டாட்டிய.
மோசமா இருந்து இவ்வளவு நான் கட்டுறேன்.
ஆனா அப்ப தங்கச்சியும் வந்து இப்படி சொன்னாங்க, ஊருக்குள்ள பேசிக்கிட்டாங்க, தம் மாசமா இருக்கிறான்னு சொல்லி.
ஆ ஆ
தாமரைக்கு 5 மாசம் 6 மாசம் நடந்துகிட்டு இருக்குதாமா.
ஆ
அதனால நாம் அன்னைக்கு வந்து தாமரை கல்யாணத்துல தலை குளிச்சுட்டோம்.
தலை குமிஞ்சதா?
தலையே வெளியே காட்டக்கல் இன்னைக்கு வரைக்கும்.
ஆமா.
ரெண்டாவது தங்கச்சி நம்ம ஊருக்கு நம்மளை வேணும்னு வாக்க வந்தா அப்பவும் அடிச்சு கேவலப்படுத்திட்டோம்.
ஆ
நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு
ஆ எதுக்கு போலாங்கிறியா?
தலை நிமிர்றதுக்கு.
போலாங்கிறியா?
அண்ணா பலகாரம் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு தாமரையுடைய வளகாப்பு சீமந்தத்தை மிக சிறப்பா பண்ணி போடணும்.
ஆ ஆ தம்பி, உனக்கே இவ்வளவு புத்தி யோசனை வந்திருக்குதுன்னா ரொம்ப நல்லது.
ஓய்,
ஏன்னா ஏதோ நீ கெடுக்கிறவனே நீ, ஆனா இன்னைக்கு நீ நல்லது செய்யணும்னு சொல்றியே.
அதனால மட மடன அண்ணா உம்பொண்டாட்டி எம்பொண்டாட்டி.
அதப்ப மாத்துனீங்க.
எம்பொண்டாட்டி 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 உம்பொண்டாட்டியா?
அண்ணா இல்ல உங்க உம்பொண்டாட்டி எம்பொண்டாட்டி எம்பொண்டாட்டி உம்பொண்டாட்டி எல்லாம் கூப்பிட்டு
பாடுறா வேலையே. ஏய்
ஒரு ஓட்டுக்குள்ள அண்ணன் தம்பியா போச்சு, அதுக்கு என்ன
இல்லை அடே அண்ணா, உங்க நங்கையாட்ட போய் சொல்லிட்டு வாங்க, உங்க பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு வாங்க, நான் என் பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு வரமுன்னு சொல்லு. என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டிங்கிற
அண்ணா அப்படி சொல்லல, நம்ம மின்சாரத்துகளை கூப்பிட்டு
மின்சா. ஐயோ அது வேண்டாம். ஏய் நான் அதை தொட்டாலே பயந்துக்குவேன்.
நோ, நம்ம சமசாரத்துகளை கூப்பிட்டு பலகாரம் பண்ண சொல்ல சீக்கிரம்
ஏ ஆமா, பண்றதுல உன் பொண்டாட்டி வேக கேட்டு கேரியாச்சே பலகாரம்.
என்ன பண்றதுல கேட்டேன். அதனால பலகாரம் சரியான கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த வளகாப்பு சீமந்தை எப்ப வைக்கலாம் எப்படி வைக்கலாம்னு கலந்து ஒரு சீக்கிரம் தாமரைக்கு இந்த வளகாப்பு சீமந்தம் நடத்திக்கிறோம் நமக்குன்னா அப்பத்தே நாம தலை நிமிர முடியும்.
செய்த பாவங்களை எல்லாம் விமோசனம் பண்ணிக்கலாங்கிற இதுல.
ஆமா,
சரி செஞ்ச போது விடு. இன்னும் ஆளுக்கு நம்ம தங்கச்சி தானே இவ்வளவு நாளைக்கு போறோம், அவளு மட்டுமா வரமாங்கி இருக்கிறா, நாட்டு மக்களுக்கே வரமாங்கி வந்துருமுன்னு எல்லா கைலாசத்துல போய் வேண்டது.
நம்ம வீட்லயும் மரம் வாங்கிட்டு பாரு.
அதான இத்தனை நாள் இல்லாம அவ ஒப்பு இருக்கிறா அப்படி என்னன்னு தெரியலையே.
அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் இப்படி கலந்து முடிவரான செய்தானேயாம். முத்து நினைச்சாரே நினைச்சாரே அவரியம் முத்து நினைச்சாரே
நினைச்சாரே
ஒரு கோடி யோசனையே யோசனையே
அம்மா முத்து நினைச்சாரே நினைச்சாரே முத்து நினைச்சா
சாரே நினைச்சாரே
ஒரு கோடி யோசனையே யோசனையே
பார்த்து நினைச்சாங்கோ நினைச்சாங்கோ வரிய பார்த்து நினைச்சாங்கோ
நினைச்சாங்கோ
பல கோடி யோசனையே யோசனையே
பார்த்து நினைச்சாங்கோ நினைச்சாங்கோ பார்த்து நினைச்சா
சாங்கோ நினைச்சாங்கோ.
பல கோடி யோசனையே யோசனையே.
பாச்சால ஊர்ல தானே பங்கும் பங்காளி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மணியங்குறிச்சி மாலையில அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேரும் முடிவுகள் செய்து ஒரு சீக்கிரமாக வளகாரமத்திரையாளர் செய்து அதையெல்லாம் எடுத்து ரெடியா வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க.
வளநாடு புறப்பட்டு வரப்ப வேணும்னு சொல்லி இந்த நேரத்தில் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேணும் என்று சொல்லி, ஆனா நம்ம
ஆமா, சல்லிக்குழி.
சல்லிக்குழி ஆனந்தகுமார் என்று பெயர் பெற்ற புண்ணியவான்கள் அன்பு காணிக்கையாக சாமிகள் வாழ்த்தி இருப்பது.